எழுபத்தி ரெண்டு நோய்கள் வரும் என்று சொன்னேன். பல் வெள்ளையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை வந்து இன்றைக்கு விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான்லாம் செங்கல்ல பல் விளக்கிருக்கேன் சின்ன வயசில், சாம்பலில் தான் பல் விளக்கிருக்கேன். அடுப்பு கறி இருக்குல்ல, அதில் இடித்து உப்பு கலந்து கொடுப்பாங்க. வசதி இல்லைன்னா அதுதான் அடுப்பு கறி. அப்போல்லாம் அடுப்பு தான், ஊதாங்குழலில் ஊதணும். இப்போல்லாம் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அது மறந்து போயிருக்கும். அந்த கறி எடுத்து அதை நல்லா அம்மியில் அரைச்சி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் வச்சுருவாங்க, அதில் தான் வளர்க்கணும். சாம்பல். இப்போ டிவியில் விளம்பரம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் எவ்வளோ அழகாக யோசிக்கிறான் பாருங்கள். இந்த சால்ட் வந்து ரொம்ப முக்கியங்கிறான். இது included in salt content, included in ash content. இன்னொரு வரி செய்யணும், வேதமும் விஞ்ஞானமும் கலந்த பர்பஸை. இது வேறு வேதத்தை வேறு கூப்பிட்டுக்கிறான். இதை தான் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ எங்களை பார்த்து கண்ட்ரி ப்ரூட்ஸ் இன்னும் குச்சியில் வளர்க்குறான், கறியில் வளர்க்குறான், சாம்பலில் வளர்க்குறான்னு கிண்டல் பண்ணானுங்களா இல்லையா? இப்போ அவன் வந்துட்டான், இதெல்லாம் போட்டிருக்கானே.